etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். எல்லை தாண்டி மீன் பிடிக்க போனதாக பாம்பன் மீனவர்களை இலங்கை இராணுவம் வந்து கைது பண்ணியிருக்காங்க, பத்து பேரை. விசாரணைக்கு பிறகு மீனவர்களை பூத்தளம் அப்படிங்கிற ஒரு துறைமுகத்தை வந்து ஒப்படைக்கிறதா வந்து தகவல் வெளியாகியிருக்கு. அடுத்தபடியாக காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இந்திய இராணுவம் குறித்து ராகுல் தவறாக எதுவும் கூறவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் அரசை கேள்வி கேட்கும் உரிமை ராகுல் காந்திக்கு உள்ளது. யார் உண்மையான இந்தியன் என முடிவு செய்யும் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது எதை குறித்துனா, சீனா எல்லை மோதல் விவகாரத்தில் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து கோர்ட் சார்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் உண்மையாக இந்தியராக இருந்தால் இதை நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க, இப்படி வந்து கூற மா இப்படி வந்து சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது குறித்து பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து இதை சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக காசால வந்து போர் நடந்துச்சு இல்லையா, அதனால அங்கே வந்து வறுமையினால் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அங்கே என்ன நடக்குதுன்னா, காசாவில் உணவுப் பொருட்கள் வந்து லாரி மூலியமாக வந்து கொடுக்கப்படுதாமா. அதுக்காக மக்கள் வந்து நூற்றுக்கணக்கில் ஒரே டைமில் லாரியில் ஏறி வேறு வழி இல்லாமல் அடித்து முடிச்சு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு உணவுப் பொருளுக்காக வந்து, ஏன்னா பஞ்சம் அந்த அளவுக்கு அங்கே இருக்கு இல்லையா, அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் அங்கே நடக்கிறதா நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் உணவை எப்படி டெலிவரி பண்ணுறாங்களாமா, பேராஷூட் இருக்கு இல்லையா, விமான பேராஷூட் இருக்கும் இல்லையா, அது வந்து மேலேருந்து சாப்பாடை கீழே போடுற நிலைமைக்கு வந்துட்டு தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக இந்திய கிரிக்கெட்டர் வாசிம் ஜாஃபர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கும் மைக்கேல் வாகனுக்கும் இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை டொனால்ட் ட்ரம்ப் நடத்துவதாக வெளியான செய்தி அடிப்படை ஆதாரமற்ற மற்றும் உண்மைக்கு புறம்பாக இருப்பினும் சமூக வலைதளங்களில் போர் தொடர்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்தியன் கிரிக்கெட்டர் வந்து வாசிம் ஜாஃபர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக உத்தரகாண்டில் வந்து இப்போ வெள்ளம் வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. கனமழை காரணமாக வந்து அந்த ஊரே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் மூழ்கிற நிலைமைக்கு போயிட்டுருக்கு. இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து மீட்பு பணியை சார்ந்தவங்க வந்து அங்கே போய் வந்து ஒரு சில ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க மக்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மீட்கும் பணியில் மொத்தமாக நூற்றம்பதுக்கு மேலே இராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்திய விமானப்படையின் Chinooks M seventeen V V five Chetans மற்றும் ஏ எல்ஹெச் ஹெலிகாப்டர்கள் வந்து தயார் நிலையில் உள்ளே இருக்காங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய ஆபத்துகளை சந்திக்கிறதுக்காக அதை அதை வந்துட்டு சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து மீட்பு பணி வீரர்கள்லாம் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் தயார் நிலையில் இருக்காங்களாமா. அடுத்தபடியாக அன்பில் மகேஷ் வந்து முதல்வருக்கு நன்றி சொல்லியிருக்காரு. அது எதற்காகனா, மதுரையில் திகழும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் நேற்றோடு இருபது லட்சம் வாசகர்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்காமா. பள்ளி கல்லூரி மாணவர்கள் மட்டுமின்றி குழந்தைகள், பொதுமக்கள் என பலதரப்புப்பட்ட மக்கள்கள், வாச வாசகர்கள், போட்டித் தேர்வாளர்கள், பெருமளவில் பயனடைந்து வருகிறார்கள் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த வெற்றி பயணத்திற்கு முழு முதற்காரணம் முதல்வர் மு க ஸ்டாலின் தான். நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக திருநெல்வேலியில் வந்து ஒரு மோசமான சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. அது என்னன்னா, திருநெல்வேலியில் சேரன் மகாதேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் ஒரு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு சிறுமி இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க கிளாஸில் படிக்கிற இன்னொரு பையன், அதே அதே ப-, பன்னெண்டாவது படிக்கிற பையன், ஆனால் வேறு சமுதாயத்தை சேர்ந்த பையன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த அவங்க தம்பி பத்தாவது தான் படிக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பையன் இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த அக்கா கிட்ட பேசின அந்த பையன், அவங்கள வந்து அரிவாளால் வெட்டியிருக்காரு. பையனுக்கு வந்து பயங்கரமாக வந்துட்டு காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால் வந்துட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டு இப்போ சிகிச்சை பெற்று வந்துக்கிட்டு இருக்காரு. இதில் தொடர்புடைய அஞ்சு சிறுவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அந்த கொலை அந்த கொலை பண்ண ட்ரை பண்ண அஞ்சு பேர், அந்த அஞ்சு பேரில் அஞ்சு பேரையுமே காவல்துறை கை கைது பண்ணி இப்போ வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. அடுத்தபடியாக உத்தரகாண்டில் வந்து கனமழை பெய்யுது, அதனால் நிலச்சரிவுகள் ஏற்படுது. அதில் வந்து இப்போ வந்து பதினேழு பேர் வந்து உயிரிழந்திருக்கதா வந்து தகவல் வந்திருக்கு அந்த நிலச்சரிவில். இதில் வந்து என்னென்னா, கீர்கங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதி இருக்குது. அந்த அதில் வந்து வரலாறு காணாத அளவுக்கு வந்து தண்ணி வந்து இப்போ பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்காமா, வெள்ள வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. தராலி பகுதியில் வந்து பல கட்டடங்கள் வந்து காற்றோட வெள்ளத்தில் வந்து அடிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு வந்து மழை வந்து பயங்கரமாக அங்கே கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. இது குறித்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உத்தரகாண்ட் மாநில உத்தரகாசி வெள்ளப்பெருக்கில் உயிர் உயிர் இழந்தோருக்கு பிரதமர் மோடி இரங்கல் அப்படி சொல்லியிருக்காரு. உத்தரகாசி குறித்து உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமிடம் கேட்டிருக்கிறேன். மாநில அரசின் கண்காணிப்பில் மீட்பு நிவாரணம் குழுக்கள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன என வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து இதில் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இதைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இதைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருப்பார் இல்லையா, அவரும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அங்கே இருக்க உத்தரகாண்ட் சிஎம் கிட்ட கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, முதல்வர் புஷ்கர் சிங்குடன் தொலைபேசியில் பேசி பாதிப்புகள் குறித்து அமித்ஷா அவர்கள் கேட்டறிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. வரும் பதினாலாம் தேதி தேசிய தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என மு க ஸ்டாலின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. இது என்னைக்குன்னா, ஆகஸ்ட் பதினாலு சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் காலை பதினோரு மணிக்கு அமைச்சரவை கூட்டம் வந்து ஆரம்பிக்கிறதா இருக்குது. அடுத்தபடியாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருப்பார் இல்லையா, அவர் வந்து ஒரு சில விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் வரிப்பண திட்டங்களுக்கு ஸ்டாலின் என பெயர் வைக்க உரிமை உள்ளதா? ஸ்டாலின் பெயரை திட்டத்திற்கு வைக்க அவரது பணத்தில் இருந்து எடுத்து செய்யலாம். அம்மா என்பது யூனிவர்சல் பெயர், அதை திட்டங்களுக்கு வைத்ததில் எந்த தவறும் இல்லை என வந்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இருப்பார் இல்லையா, அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சியில் தமிழகத்திற்கு வந்த முதலீடுகள் எவ்வளவு? முதலீட்டாளர்கள் மாநாடு முதலீட்டாளர்களை ஈர்க்க வெளிநாட்டுக்கு பயணத்தால் என்ன பயன்? இதுவரை தமிழகத்திற்கு என்ன கிடைத்தது என கேட்டிருக்காரு. மேலும் இது இது இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசு மத்திய அரசின் திட்டங்களை தங்கள் பெயரில் ஸ்டிக்கர் மட்டுமே ஒட்டி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. மக்கள் பேயை விவாகரத்து செய்துவிட்டு பிசாசை திருமணம் செய்கிறார்கள். அடுத்த முறை பிசாசை விவாகரத்து செய்துவிட்டு பேயை திருமணம் செய்வார்கள். அடுத்த முறை பிசாசை விவாகரத்து செய்துவிட்டு பேயை திருமணம் செய்கிறார்கள். அதிமுக வரக்கூடாது என திமுகவுக்கும் திமுக வரக்கூடாது என அதிமுகவும் வாக்களிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் சார்ந்து ஒரு செய்தி வந்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு கடலோர பகுதியில் கடுமையான கடல் சீற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. லெமூர் பீச் பகுதிகளில் மக்கள் அமரும் இடங்கள் மற்றும் தென்னை மர தோட்டத்துக்குள் கடல் நீர் புகுந்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு வந்து அங்கே தடை விதிச்சிருக்காங்க. அடுத்தபடியாக தவெகவின் தலைவர் விஜய் வந்து ஒரு அறிவிப்பு விட்டிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில் தவெக மாநில மாநாடு நடைபெறும். ஏற்கனவே அறிவித்த அதே மதுரை மாநகரில் பிரம்மாண்டத்தோடு மாநாடு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டுமின்றி இன்னும் சில விஷயங்களையும் அவர் சொல்லியிருக்காரு. தவெக தோழர்கள் வரும் இருபத்தொன்னாம் தேதி மதுரையில் நடைபெற உள்ள மாநில மாநாட்டிற்கு மிகவும் பொறுப்புடனும் பாதுகாப்புடனும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து அறிக்கையில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்தபடியாக நேற்றைய தினம் டெல்லியில் எம்பி திருச்சி சிவா இருப்பார் இல்லையா, அவர் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பீகார் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தத்தால் பல்வேறு குழப்பங்கள் உள்ளன. ஆதாரை ஆவணமாக ஏற்காமல் பிறப்புச் சான்றிதழ் கேட்பது குழப்பமாக குழப்பம் நிலவுகிறது. ஆதாரை ஆவணமாக ஏற்காமல் பிறப்புச் சான்றிதழை கேட்பதால் பல குழப்பங்கள் நிலவுகிறது. குடியுரிமை யாருக்கு என்பது தீர்மானிக்க அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை. அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டு தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது அப்படின்னு வந்து திருச்சி சிவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக ஜம்மு அண்ட் காஷ்மீரோட முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் அவர்கள் வந்து மறைந்திருந்தார். இதற்கு வந்து பல்வேறு அரசியல் தலைவர்களும் மூத்த முக்கிய தலைவர்களும் பார்த்திங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து ஒரு இரங்கல் செய்தியை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் மறைவால் மிகவும் வருத்தம் அடைந்தேன். சத்யபால் மாலிக் வகித்த பதவி மட்டுமல்ல, அவரின் நிலைப்பாடும் வரலாற்றில் இருக்கும் என வந்து தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது போன்ற நாளிதழில் வரக்கூடிய செய்திகளை தினம்தோறும் தெரிந்து கொள்ள இ தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.